ஆத்ம நமஸ்தே டு ஆல். இந்த டேரோ ரீடிங்கில் நம்ம பார்க்க போகிறது angelmessage தான் பார்க்க போகிறோம். அதாவது உங்களுடைய லவ் லைஃப் குறித்து ஏஞ்சல் உங்களுக்கு என்ன மெசேஜை கொண்டு வந்திருக்காங்க, இதில் இருக்கக்கூடிய குட் நியூஸ் என்ன, பேட் நியூஸ் என்ன, அதை பற்றி தான் இந்த ரீடிங்கில் பார்க்க போகிறோம். இந்த கார்டு எனர்ஜி கூட கனெக்ட் ஆகிறதுக்காக கமெண்டில் thank you angel அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கார்டு எனர்ஜி கூட கனெக்ட் ஆகிருவீங்க. இப்போ நம்ம ரீடிங்கில் போகலாம். உங்களுடைய ரிலேஷன்ஷிப்பை வந்து பார்க்குறப்போ இதில் சோல்மேட் கனெக்ஷன் வந்து காமிக்குது. இப்போ நீங்கள் உங்களுடைய சோல்மேட் கனெக்ஷனில் இருப்பீங்க. ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பிரேக்கப் ஆகிருக்கும். இன்னும் உங்களுடைய சோல்மேட்டை நீங்கள் பார்க்கல அப்படின்னா இனிமே வரக்கூடிய ரிலேஷன்ஷிப்பில் உங்களுடைய சோல்மேட்டை வந்து நீங்கள் மீட் பண்ண போகிறீங்க. இந்த சோல்மேட் கனெக்ஷன் எப்படி இருக்கும்னா உங்கள் ரெண்டு பேருக்குமே ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்லா தெரிஞ்சிருக்கும். அதாவது இதுக்கு முன்னாடி நல்லா பழகுன ஒரு ஃபீல் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் அவங்கள ஃபஸ்ட் டைம் பார்க்குறப்போவே ஃபஸ்ட்டு சைட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லவ் ஆகும். அந்த நபரை பற்றி ஏற்கனவே தெரிஞ்ச மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும் ரெண்டு பேருக்கு இடையிலையுமே. ஆனால் முதல் தடவை தான் பார்க்குற மாதிரி இருக்கவே இருக்காது. ரெண்டு பேருக்கு இடையிலையும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு கனெக்ஷனை வந்து இது உருவாக்கி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த சோல்மேட் கனெக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ஃபேஷனை நோக்கி வந்து சூப்பராக கொண்டு போகும். இப்போ உங்களுடைய ரிலேஷன்ஷிப் வந்து நல்லா இல்லாமல் இருக்குது, பிரேக்கப் ஆயிடுச்சு, சண்டையில் தான் இருக்குது, சரியாக பேசாத ஒரு சுச்சுவேஷனில் இருக்குது அப்படின்னா இந்த நேரத்தில் வந்து நீங்கள் பாசிட்டிவாக திங்க் பண்ணணும்னு ஏஞ்சல் சொல்கிறாங்க. அதாவது உங்களுடைய பாசிட்டிவ் எனர்ஜியை வந்து எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் அதிகப்படுத்துகிறீங்களோ உங்கள் பர்சனை உங்களால் அட்ராக்ட் பண்ண முடியும்னு சொல்கிறாங்க. உங்கள் பர்சனை நீங்கள் அட்ராக்ட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் எனர்ஜி மூலமாக தான் அட்ராக்ட் பண்ண முடியும்னு சொல்கிறாங்க. அதுக்கு manifestation நீங்கள் பண்ணணும்னு சொல்கிறாங்க. இப்போ உங்களுக்கு என்ன வேணுமோ அந்த விஷயத்துக்காக நீங்கள் விசுவலைசேஷன் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் சில manifestation டெக்னிக் எல்லாமே நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுறப்ப வந்து ரொம்ப ஹாப்பியாக அது உங்களுக்கு கிடைச்சா நீங்கள் எவ்வளோ வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருப்பாங்களோ அதில் நீங்கள் சாட்டிஸ்ஃபைடு ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி உணர்வு நிலையோடு நீங்கள் விசுவலைசேஷன் பண்ணி உங்கள் பார்ட்னர் கூட நீங்கள் வாழ்கிற மாதிரி இந்த ஒரு எனர்ஜியை நீங்கள் கொடுக்குறப்ப என்ன ஆகும் அப்படின்னா அந்த பர்சனை வந்து உங்களால் அட்ராக்ட் பண்ண முடியும். இதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது உங்களையும் நீங்கள் அதிகமாக லவ் பண்ணணும். செல்ஃப் லவ் இங்கே வேணும். செல்ஃப் லவ் இருந்தால் உங்கள் பர்சனையும் ஈஸியாக அட்ராக்ட் பண்ண முடியும்னு சொல்கிறாங்க. இப்போ உங்கள் பர்சனை உங்ககிட்ட பேச வைக்கிறதுக்காக நீங்கள் யார் மூலமாவது தூது அனுப்புகிறீங்க, அதாவது ஃப்ரெண்ட்ஸ் வழி ஏதாவது சொல்லி அனுப்புகிறீங்க, பிளாக் பண்ணியிருக்காங்க அப்படின்னா வேறு வேறு நம்பர்லேருந்து காண்டாக்ட் பண்ணுறது, இது எல்லாத்தையுமே வந்து முதல்ல நீங்கள் ஸ்டாப் பண்ணுங்கள். ஏன்னா இங்கே நீங்கள் இந்த மாதிரி செஞ்சுட்டே இருந்தீங்க அப்படின்னா இந்த எனர்ஜி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பேலன்ஸ்டாக இருக்காது. இந்த ரிலேஷன்ஷிப் உங்களுக்கு லாங் டைம் வேணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்படுறீங்க. ஆனால் இது இம்பேலன்ஸாக இல்லாமல் இருக்கிறதுனால எப்படி இருக்குன்னா நீங்கள் ஆசைப்படுற அந்த ஜென்யூனான லவ் வந்து உங்களுக்கு கிடைக்க மாட்டேங்குது. அப்போது இங்கே வந்து எந்த விதமான அட்ராக்ஷனும் இல்லாமல் இருக்குது, உங்கள் ரெண்டு பேருக்கு இடையில ப்ராப்பரான ஒரு கெமிஸ்ட்ரி இல்லாமல் இருக்குது. இந்த மாதிரி தான் இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து காமிச்சிட்டு இருக்குது. இப்போது உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கக்கூடிய அந்த ஒரிஜினல் சுச்சுவேஷனை வந்து உங்களால் ஹேண்டில் பண்ண முடியாமல் இருக்குது. அதாவது உங்கள் பர்சனை வந்து உங்களால் விட்டு கொடுக்கவும் முடியலை. இப்போ இருக்கக்கூடிய நிலமையை நினச்சி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ரொம்ப வந்து கன்ஃபியூஷனாக இருக்கீங்க. இந்த மாதிரி நீங்கள் இருக்கிறப்போ உங்களுடைய கண்ட்ரோலையே நீங்கள் இழக்கிறீங்க. கம்ப்ளீட்டாக உங்களுடைய கண்ட்ரோல் வந்து இழக்கிறீங்க. அப்போ உங்களுக்கு தேவையானது இன்னும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பெயினை தான் கொடுத்துக்கிட்டே இருக்குது. இந்த ரிலேஷன்ஷிப் வந்து பார்த்திங்கன்னா சில நேரத்தில் இப்படி ஆகுதுன்னா நீங்கள் வந்து அதிலேருந்து சில விஷயங்களை வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும் அப்படின்னு தான் இந்த ஏஞ்சல் சொல்கிறாங்க. உங்களுடைய ரிலேஷன்ஷிப் வந்து ஹெல்த்தியாக இப்போ இல்லை, அன்ஹெல்த்தியாக தான் இருக்குது. இதை வந்து நீங்கள் திரும்ப க்ரியேட் பண்ணி எடுக்கணும் அப்படின்னா இந்த ஒரிஜினல் சுச்சுவேஷனை வந்து கண்டிப்பாக நீங்கள் அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். அக்செப்ட் பண்ணிவிட்டு முதல்ல நீங்கள் ஹீல் ஆகணும் அப்படின்னு ஏஞ்சல் சொல்கிறாங்க. உங்களுடைய ரிலேஷன்ஷிப்பில் இருக்கக்கூடிய இந்த பிரச்சனைகளை வந்து சரி பண்ணணும், உங்களுக்கு ப்ராப்பரான கைடன்ஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் ஏஞ்சலை வந்து உதவிக்கு அழைங்க. உங்களுக்கு உதவி பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்க. நீங்கள் அந்த ஸ்பிரிச்சுவல் ஃப்ரீக்குவன்சியில் நீங்கள் போகணும் அப்படின்னு ஏஞ்சல் சொல்கிறாங்க. அந்த மாதிரி நீங்கள் போனீங்க அப்படின்னா உங்கள் பார்ட்னரை உங்களால் வந்து அட்ராக்ட் பண்ண முடியும். அதுவும் ரொம்ப நேச்சுரலாகவே வந்து அட்ராக்ட் பண்ண முடியும். அதுக்கு இந்த சுச்சுவேஷனை முதல்ல நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கணும், நீங்கள் ஹீல் ஆகணும். அதுக்கப்புறமா நீங்கள் manifestation டெக்னிக் எல்லாமே நீங்கள் பண்ணணும். இந்த மாதிரி நீங்கள் பண்ணுறப்போ நீங்கள் கொடுக்கக்கூடிய அந்த எஃபர்ட்டு, டைமு இதெல்லாமே வந்து ஒர்த்தாக இருக்கணும், சரியா? அதாவது பாசிட்டிவ் திங்கிங்காக இருக்கணும். அப்படி இருக்கிறப்ப வந்து நீங்கள் நினச்ச விஷயம் வந்து உங்களுக்கு மேனிஃபெஸ்ட் ஆகும் அப்படின்னு ஏஞ்சல் சொல்கிறாங்க. ஒரு டைம் நீங்கள் ப்ராப்பராக விசுவலைசேஷன் பண்ணாலோ இல்லை வேறு ஏதாவது manifestation டெக்னிக் எடுத்து பண்ணாலோ அந்த ஒர்த்தை கொடுத்தீங்க அப்படின்னா, நீங்கள் ப்ராப்பராக அதை கரெக்டாக அந்த எனர்ஜியை கொடுத்தீங்கன்னாலே அது உங்களுக்கு manifestation ஆகும் அப்படின்னு ஏஞ்சல் சொல்கிறாங்க. உங்களுடைய ரிலேஷன்ஷிப் வந்து பார்த்திங்கன்னா திரும்ப வந்து சேரும். திரும்ப சேர்றப்போ உங்கள் ரெண்டு பேருக்கு இடையில வந்து பார்த்திங்கன்னா ஃபிசிக்கல் அட்ராக்ஷன் வந்து இங்கே அதிகமாக இருக்கும் அப்படின்னு ஏஞ்சல் சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் சிங்கிளாக இருக்கீங்க, உங்களுக்கு பார்ட்னர் இல்லை அப்படின்னா ஏஞ்சல்ஸ் உங்கள் லைஃப்பில் நல்ல ஒண்டர்ஃபுல்லான ஒரு பார்ட்னரை வந்து மீட் பண்ண வைப்பாங்க. ஸோ அந்த பார்ட்னர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ஃபேஷனை வந்து அக்செப்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ரெண்டு பேருக்கு இடையிலையும் வந்து நல்ல ஒரு கனெக்ஷன் இருக்கும். ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரியே சோல்மேட் கனெக்ஷனை வந்து உருவாக்கி கொடுப்பாங்க. உங்களுடைய சோல்மேட்டை வந்து நீங்கள் மீட் பண்ண போகிறீங்க. இப்போ இருக்கக்கூடிய உங்களுடைய கரண்ட் சுச்சுவேஷன் வந்து பார்த்திங்கன்னா இருக்கக்கூடிய இந்த நிலமையில இருந்து இன்னும் நல்ல பெட்டராக போகுது. அதாவது நல்ல பிளெஸ்ஸிங் வரப்போகுது. அதே மாதிரி உங்களுடைய பர்சனல் லைஃப்பில் வந்து நல்ல க்ரோத்தை நீங்கள் பார்க்க போகிறீங்க. நிறைய பியூட்டிஃபுல்லான மூமெண்ட் எல்லாமே உங்கள் லைஃப்பில் நடக்க போகுது. இப்போ நீங்கள் எந்த பர்சனை நினச்சிட்டு இருக்கீங்களோ அந்த பர்சன்கிட்ட இருந்து டீப்பான ஒரு லவ் வந்து உங்களுக்கு கிடைக்க போகுது. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய manifestation, உங்களுடைய எனர்ஜினால தான் நீங்கள் அட்ராக்ட் பண்ணி எடுக்க போகிறீங்க. ஸோ நீங்கள் வந்து இந்த அட்ராக்ட் பண்ணணும் அப்படின்னா பாசிட்டிவான திங்கிங், பாசிட்டிவான எக்ஸ்பீரியன்ஸு, பாசிட்டிவான பீப்புள்ஸ் இவங்களை எல்லாமே நீங்கள் மீட் பண்ண போகிறீங்க.
இது எல்லாமே வந்து உங்களுக்கு பாசிபிளாக இருக்க போகுது. இந்த சுச்சுவேஷனை வந்து நீங்கள் ஏற்றுக்கணும். அதாவது இப்போ உங்களுடைய சுச்சுவேஷன் பேடாக இருந்தாலும் அதை ஏற்றுக்கிட்டு அடுத்து நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா இந்த ஏஞ்சல் கிட்ட நீங்கள் சரண்டர் ஆகணும். உங்கள் பர்சனை அட்ராக்ட் பண்ணுறதுக்காக நீங்கள் ஏதாவது முயற்சிகள் எடுத்து வச்சுருக்கீங்க, அதாவது manifestation டெக்னிக் எல்லாமே இப்போ ப்ராசஸில் இருக்குது அப்படின்னா உங்களுக்கான இந்த ஏஞ்சல் டோர் வந்து ஓப்பனாக இருக்குது. அதாவது இது உங்களுக்கான நேரம், நீங்கள் வந்து கரெக்டான நேரத்தில் தான் இப்போ போகிறீங்க. அதனால் உங்கள் மைண்டில் தேவையில்லாத விஷயங்களை நீங்கள் எடுக்க வேண்டாம். நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்களுக்கு வந்து ரொம்ப ரெஸ்பெக்டடாக இருங்க. அதே மாதிரி ஆக்ஷன் எடுங்க, சோர்ந்து போக வேண்டாம். அதே மாதிரி நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் எல்லாமே வந்து நல்ல வார்த்தைகளாக இருக்கணும், பாசிட்டிவான வார்த்தைகளாக இருக்கணும். இந்த மாதிரி இருக்கிறப்போ நீங்கள் ஸ்பிரிச்சுவலாக கனெக்ட் ஆகி ஏஞ்சல் கிட்ட நீங்கள் எந்த ஹெல்ப்பு கேட்டாலும் அதை கண்டிப்பாக நீங்கள் ரிசீவ் பண்ணுவீங்க. அதாவது ஏஞ்சல் அதுக்கான பதிலை வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. ஏஞ்சல் பதில் கொடுக்குறத டைரெக்டாக உங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க. ஏதாவது ஒரு மெசேஜ் மூலமாக உங்களுக்கு அது கண்டிப்பாக உங்கள் கண்ணில் படும். நீங்கள் ஒரு சில ரிலேஷன்ஷிப்பை நம்பி ரொம்ப ஏமாந்து போயிருந்திருப்பீங்க. அதாவது அந்த பர்சனுக்கு உங்கள் மேலே இருந்த லவ்வை விடையுமே உங்கள் மேலே உடல் தேவைகள் தான் அதிகமாக உங்கள் நபருக்கு வந்து இருந்திருக்கு. இது வந்து நீங்கள் இந்த பர்சனை மீட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா இவங்களால் நீங்கள் நல்லா காயப்படுவீங்க. உங்களுக்கு மறக்க முடியாத சில காயங்கள் உங்கள் மனசில் பதிஞ்சிருக்கு அப்படின்னா இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த ரிலேஷன்ஷிப்பில் இருந்து நீங்கள் ஹீல் ஆகணும், லேர்ன் பண்ணணும், அதாவது கற்றுக்கணும். பாடம் கற்றுக்கிறதுக்காக தான் இந்த ரிலேஷன்ஷிப்பு வந்து உங்கள் லைஃப்பில் வந்து வந்திருக்கு. இந்த ரிலேஷன்ஷிப் மூலமாக வந்து நீங்கள் பிரபஞ்சம்னா என்னன்னு கற்றுருப்பீங்க, இந்த ஸ்பிரிச்சுவல் எனர்ஜி என்னன்னு நீங்கள் கற்றுருப்பீங்க. இது எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கற்றுருப்பீங்க. அதாவது லேர்ன் பண்ணுறதுக்காக தான் சில விஷயங்கள் உங்கள் லைஃப்பில் வந்து நடந்திருக்கு. அதை நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கணும். இதை நீங்கள் ஏற்றுக்கிறப்ப என்ன ஆகும் அப்படின்னா உங்களுடைய பர்சனல் லைஃப்பில் வந்து நல்ல ஒரு க்ரோத்தை வந்து நீங்கள் பார்க்க ஆரம்பிச்சிருவீங்க. உங்கள் பார்ட்னர் வந்து உங்கள் லைஃப்பில் வரப்போ உங்களை நல்லா ஃப்ளோட் பண்ணியிருப்பாங்க. அதாவது ஈஸியாக உங்களை வந்து அட்ராக்ட் பண்ணி எடுத்திருப்பாங்க. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நல்லா பேசியிருப்பாங்க. இப்போ நீங்கள் சிங்கிளாக இருக்கீங்க அப்படின்னா உங்கள் லைஃப்பில் புதிய ஃப்ரெண்ட்ஷிப் வரப்போகுது. அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பே வந்து பார்த்தீங்கன்னா லவ்வாக மாறும். இப்போ நீங்கள் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கீங்க அப்படின்னா இன்னும் நாளடைவில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு லவ்வர்ஸாக நீங்கள் மாறுவீங்க. ஏன்னா இந்த பர்சன் கூட இருந்தால் நம்ம வந்து ஹாப்பியாக இருப்போம், லைஃப் வந்து நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்களே நினைப்பீங்க. ஏன்னா அவங்க கூட இருக்கிறப்ப வந்து நீங்கள் ரொம்ப ஹாப்பியாக இருக்கிறதுனால நீங்கள் உங்கள் ஃப்ரெண்டே வந்து லைஃப் பார்ட்னராக வந்து சூஸ் பண்ண போகிறீங்க. ஓகே காய்ஸ், இதுதான் இந்த ரீடிங். இது ஒரு ஜென்ரல் ரீடிங் மட்டும்தான். எது ரெசனேட் ஆச்சோ அதை மட்டும் எடுத்துக்கோங்க, மற்றதை விட்டுருங்க. உங்களுக்கு பர்சனல் டேரோ கார்டு ரீடிங் தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் என்ன இன்ஸ்டா அல்லது மெயிலில் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கும் டேரோ கார்டு ரீடிங் கற்றுக்கணும் இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா நாங்கள் கிளாஸஸ் எடுத்துகிட்டு இருக்கோம். இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க இன்ஸ்டா அல்லது மெயிலில் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கலாம். நன்றி.